நம்ம நிறைய வீடியோக்களில் மாடுகளை வந்து சந்தைக்கு கொடுக்காதீங்க, கறிக்கு விற்பனை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருப்போம். எதனால் அப்படிங்கிறது நீங்கள் சந்தைக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். நம்ம மாட்டை வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ப்போம், பாசமாக கிடைக்கிற தீவனங்களெல்லாம் கொடுத்து கையில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் அதுக்கு கொடுத்து ரொம்ப வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி வளர்ப்போம். ஒரு சில மாடுகள் கூட்டத்துலேயும் பழகுன மாடுகள் ஓரளவுக்கு பொறுமையாக பிடிச்சிட்டு போகும்போது வரும், போக வர ஈஸியாக வந்து இருக்கும். ஒரு சில மாடுகள் வயதானதுனால அதால் நடக்க முடியாமல் கூட இருக்கும். அப்படி உள்ள மாடுகளை சந்தைகளுக்கு நீங்கள் ஏற்றி விட்டதுக்கப்புறமா அங்கே என்னென்னலாம் அதை கொடுமைப்படுத்துவாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. இந்த வாரம் நான் வந்து சந்தைக்கு வந்து போயிருந்தேன். சந்தையோட பேரை வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. பார்க்கும் பொழுது நம்ம எப்படி சொல்கிறது, மனசே வந்து ரொம்ப நோகடிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. ஒரு பால் மாடு வந்து வயதான மாடு போல், அதால் எந்திரிக்க முடியலை அப்படிங்கிறதுனால அந்த மாட்டோட கண்ணில் மிளகாத்தூள், புகையில எல்லாத்தையும் வச்சு தேய்ச்சி பார்த்தாங்க. மாடு வந்து எந்திரிக்கலை. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் வைக்கோலை அள்ளிட்டு வந்து மாட்டு முன்னாடி போட்டு அப்படியே பற்ற வச்சு விட்டாங்க. என்னடா நடக்குது இங்கே அப்படின்ட்டு அது வரைக்கும் நான் வீடியோ வந்து எடுக்கலை. புகையில போடுறது அப்படிங்கிறது அது எல்லா நாளுமே சந்தைகளில் வந்து பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடக்கும் அப்படிங்கிற நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே மாட்டு மேலே வந்து நெருப்பை பற்ற வச்சு விட்டு அந்த மாட்டை வந்து எழுப்புனாங்க. அதுக்கு பின்னாடி அப்படியே அதே மாடு கிடந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வந்து கையில் பிடிச்சி இழுத்தாரு. அதுக்கு வந்து வரலை அப்படிங்கிறதுனால அங்கே பக்கத்தில் ஒரு கல் கிடக்கு பார்த்தீங்களா, வெள்ளை கலர் கல். அந்த கல்லை எடுத்து டம்மு டம்முன்னு அடிச்சிட்டாரு. மாட்டை போட்டு அப்படியே கொம்பில் அடித்து மண்டையெல்லாம் உடச்சி அப்படியே ரத்தம் ஊற்றுது அந்த மாட்டுக்கு. அங்கே நான் சந்தையில் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நண்பர் வந்து போய் கேட்டார், ஏன் அப்படி போட்டு அடிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் மாடு நான் வந்து வாங்கியிருக்கேன், நான் அதை அடிப்பேன், கொல்லுவேன், வெட்டி திம்பேன், நீ யார் கேட்குறதுக்கு அப்படின்னா அவர்கிட்ட அவர் சண்டைக்கு வந்து போனார். நம்ம என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியலை. இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் நம்ம வந்து மாடுகளை சந்தைக்கு கொடுக்காதீங்க நண்பா, வளர்ப்புக்கு 10-5 குறைச்சி கேட்டாலும் கொடுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறது. ஒரு உயிரை நம்ம கொன்று சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது உணவுச் சங்கிலியில் நம்ம வந்தாலுமே அதை சித்திரவதை செஞ்சு நம்ம கொல்லக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. நீங்கள் சாப்பிட்றத நான் தப்பு சொல்லலை, ஏன்னா அதை ஒரு உணவாக பார்க்குறீங்க அப்படின்னா அதை கொடுமைப்படுத்தாமல் டக்குன்னு கொன்று சாப்பிட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொடுமைகளை அனுபவிக்க வச்சு கொன்று சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாடெல்லாம் பாருங்கள், அது அப்படியே ரத்தம் ஊற்றுது. ஒருவேளை நம்ம தலையில் அடிபட்டு ரத்தம் அந்த மாதிரி வடிஞ்சிச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசிச்சு பாருங்கள். இறக்கமே இல்லாமல் அவர் வந்து அந்த கல்லை எடுத்து அப்படி அடித்து மண்டையை வந்து உடச்சாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணதில்லை. என்னால் என் மனசு வந்து தாங்கலை. ஒரு வேளை இதை பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மாடுகளை சந்தைக்கு கொடுக்காம இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமாவது நீங்கள் வீட்டில் செல்லமாக வளர்த்த பிள்ளையை கொண்டு போய் இந்த மாதிரியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தயவு செஞ்சு யோசித்து மாடுகளை வந்து கொடுங்க.
வயசாயிருச்சு அப்படின்னா உங்களால் பார்த்துக்க முடியலன்னா ஏதாவது கோசாலையில் கொண்டு போய் விட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி மாடுகளை 1000 2000 3000 அப்படி தான் கேட்பாங்க. ஒரு 1000 5000 ரூபாய்க்குள்ளைங்கும் பொழுது உங்களால் சம்பாதிக்க முடியாமல் இல்லை. தயவு செஞ்சு மாடுகளை வந்து கஷ்டப்படுத்துகிற இடத்துல மாட்டுகளை வந்து கொடுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் பேசின விஷயங்கள் சரிதான்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.